Hi hello friends, welcome back. இந்த வீடியோவில் வந்து கல்வராயன் மலை காலையில் சுமார் ஒரு எட்டு டு ஒன்பது மணி அளவில் நீங்கள் சூரிய உதயம் வந்துடும். ஆனாலும் மேகமூட்டம் வந்து பயங்கரமாக சுற்றி இருக்கும். அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். உண்மையிலே வந்து விடிஞ்சு ரொம்ப வெயில் வந்துருச்சு. ஆனால் இந்த டைமில் கூட மேகமூட்டம் வந்து உங்களை சுற்றி இருக்கும். ஆக்சுவலாக வீடியோவில் வந்து அவ்வளோவா தெரியுதா இல்லையான்னு தெரில. ஆனால் நீங்கள் வந்து அந்த பக்கத்தில் இருக்கும்போது உங்கள் பக்கத்தில் வந்து மேகக்கூட்டம் அறிவிட்டு போகிற மாதிரியே ஃபீல் ஆகும். வீடியோவில் வந்து கொஞ்சம் தூரமாக இருக்கிற மாதிரி அப்படின்னு தெரியுது. ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எந்த டைமில் இருக்கணும் அப்படின்னா பொங்கல் டைம், அதாவது ஜனவரி மாதத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வந்து கல்வராயன் மலை வரணும் அப்படின்னா பொங்கல் டைமில் வந்தீங்களா, ஜனவரி இல்லை டிசம்பர் அந்த டைமில் வந்தீங்களா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். அந்தளவுக்கு எல்லா இடமும் தண்ணி இருக்கிற இடமா இருக்கட்டும், நிறைய அருவி, நிறைய நீர்வீழ்ச்சி, ரெண்டும் ஒன்று தானா? ஸோ இந்த மாதிரி இருக்கிற இடம் பைக் ரைடு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகான இடம்லாம் அங்கே இருக்கும்.